மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் முன்னாள் இராணுவத்தினர் நலத்துறை அமைச்சர் அவர்களை பள்ளியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன். அடுத்து இவ்விழாவிற்கு தலைமையுரை வழங்க இருக்கும் Aranthangi கோட்டாட்சியர் அவர்களையும் பள்ளியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன். ஒன்றிய பெருந்தலைவர், பெருந்தலைவர்கள், வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், PTA தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், SMC தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், அடுத்து வருகை தந்திருக்கும் பெற்றோர்கள், பத்திரிகை நண்பர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையும் இவ்விழாவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். நன்றி. பெருந்தலைவரை சிறப்பிக்கின்றோம்.
இந்த மண்ணின் மைந்தன், மக்களுக்காக 24 மணி நேரமும் உழைக்கக்கூடிய மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு உங்களுக்கெல்லாம் விலையில்லா மிதிவண்டியை வழங்க இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவருடன் இங்கே வருகின்றிருக்கின்ற கோட்டாட்சியர் தலைவர் அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, விழாவில் கலந்து கொண்டு விழா ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், இங்கே வருகை தந்திருக்கிற மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் குறித்த நேரத்துக்கு மிதிவண்டி ஓட்டினாலே உங்களுக்கு ஒரு கல்வி நல்ல பயின்று நல்ல பெயர்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உங்கள் பெற்றோர்களுக்கும் நீங்கள்லாம் நல்ல முறையில் கல்வி பயில வேண்டும். அதே வேளையில் நமக்காக, நமது தொகுதிக்காக அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இங்கே நமது மாண்புமிகு அமைச்சர்களுக்கு உறுதுணையாகவும் ஆதரவாகவும் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.
aranthangi கோட்டாட்சி தலைவர் அவர்களே, விழாவிற்கு வருகை தந்து உரையாற்றி சிறப்பு சேர்த்திருக்கின்ற ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய மகேஸ்வரி சண்முகநாதன் அவர்களே, மாவட்ட விழாவை மிக சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, ஒன்றிய செயலாளர் திரு எல் குமார் அவர்களே, கண்ணன் அவர்களே, நல்லகுத்தன் அவர்களே, பெருமாள் அவர்களே, செந்தில் அவர்களே, மதிவாணன் அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் மனோ அவர்களே, நமது பள்ளியில் படிக்கின்ற +1 படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு மிதிவண்டிகளை வழங்குகின்ற விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் கல்விக்காக அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஆட்சியாக இன்றைக்கு நமது முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் நம் பள்ளிக்கல்வித்துறைக்காக 1,53,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்த அதிக நிதி ஒதுக்கீடு செய்த துறை பள்ளிக்கல்வித்துறைக்கு என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வரலாற்றில் இவ்வளவு நிதி பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கியது கிடையாது. கடந்த காலத்தில் நமது பள்ளி வளாகத்திலே எப்படி இருந்தது என்பது தெரியும். சுற்றுச்சுவர் கிடையாது, பழுதடைந்த பள்ளி கட்டிடங்கள் இன்றைக்கு கட்டிடங்கள் புதுப்பிக்க தரப்பட்டிருக்கிறது, சுற்றுச்சுவர் கட்டப்பட்டிருக்கிறது. அதேபோல் அருகிலே 80 லட்சமா 84 லட்சம் ரூபாயில கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு அடுத்த வாரம் திறந்து வைக்க இருக்கிறோம். இன்னும் கூடுதலாக சுற்றுச்சுவர் கேட்டிருக்கிறார்கள். எதிரில் இருக்கின்ற தொடக்கப்பள்ளிக்கு குழந்தைநேய பள்ளியை 28 லட்சம் ரூபாயில கட்டி கொடுத்திருக்கிறோம். இப்படி இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளிகளுக்கான கட்டமைப்பை ஏற்படுத்தி தந்தவரும் நம்ம முதலமைச்சர் தான்.
அதே மாதிரி இல்லம் தேடி கல்வி, 21 லட்சம் மாணவ குழந்தைகள் பெறக்கூடிய காலை உணவு திட்டம் தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு கல்வித்துறை தொடக்க கல்வி மட்டுமல்ல, உயர்கல்வி மட்டுமல்ல, அரசு மேல்நிலைப் பள்ளி மட்டுமல்ல, அத்தனை பேரும் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு கல்லூரிகளையும் இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். நமது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு இந்தியாவினுடைய இரண்டாவது மருத்துவ கல்லூரியை, பல் மருத்துவக் கல்லூரியை தந்தவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மருத்துவக் கல்லூரியை புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தந்தவரும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஏன் சொல்கிறேன் என்றால், எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்கிறதோ அப்பொழுது இந்த கிராமப்புற மாணவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை பேரும் நல்ல கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு கட்டமைப்புகளை, பல்வேறு பணிகளை மேற்கொண்டதுதான் நம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. இதிலே தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார். நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்றைக்கு எல்லா பள்ளிக்கூடங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், அந்த மாணவ செல்வுக்கான பல்வேறு திட்டங்களை உருவாக்கி தந்தவர் நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஒரு நாளைக்கு அவர் 1000-லிருந்து 1200 கிலோமீட்டர் பயணங்கள் மேற்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை பள்ளிகளையும் நேரடியாக ஆய்வுகள் மேற்கொண்டுகின்ற அமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அது அவமானம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று சொன்னவர் நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். பெருமையின் அடையாளமாக இன்றைக்கு பள்ளிகளை மாற்றி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் மாணவ செல்வங்களை தேர்ச்சி விகிதத்தை பற்றி சொன்னார்கள். இந்த ஆண்டு 100% தேர்ச்சியை கண்டிப்பாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவ செல்வங்கள் பெறுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதற்கான தலைமை ஆசிரியை இங்கே தந்திருக்கிறோம், ஆசிரியர் பெருமக்களையும் இங்கே தந்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியில் இருக்கின்ற பல்வேறு குறைகளை நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் கோரிக்கையாக தந்திருக்கிறார். பெரியாளூரிலிருந்து நமது பூவற்றக்குடி இணைக்கின்ற சாலை அது விரைவில் கிராம சாலை திட்டத்தில் புதிய தார் சாலையாக அமைத்து தரப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். இங்கே அண்ணன் வந்து சொன்னாங்க, இந்த பெருமாள் கோயில் ரோடு போடணும்னு சொல்லியிருக்காங்க, நிறைவேற்றப்படும் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். கம்மியாக இருக்கிற மற்ற பகுதிகள் பார்த்து அதே மாதிரி ஒரு சமையல் கூடம் கேட்டிருக்காங்க காளியம்மன் கோயில், அதிலும் கட்டித்தரப்படும். இதுக்கு சுற்றுச்சுவர், அதே மாதிரி தொடக்கப்பள்ளிக்கு சுற்றுச்சுவர், இப்படி நம்ம ஊராட்சிக்கு தேவையான கட்டிடங்கள், பள்ளிகளுக்கு தேவையான கட்டிடங்கள் பெற்றுத்தரப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி போற்றக்குடியில் இருக்கிற அந்த பள்ளிக்கும் சுற்றுச்சுவர் கட்டப்பட்டிருக்கிறது, கூடுதல் பள்ளி கட்டுறதுக்கும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே மாதிரி இங்கே உடைக்கப்பட்ட நீர்த்தேக்க தொட்டிக்கு புதிய நீர்த்தேக்க தொட்டி வேண்டும் என்று கேட்டிருக்கார்கள். இங்கே இருக்கின்ற உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் நமது ஒன்றிய பெருந்தலைவர்கள் அதற்கான நிதிகளை ஒதுக்கி தருவோம். விரைவில் 30,000 லிட்டர் நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்து, நம்ம பள்ளி வளாகம் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய இடம், இதில் மரங்கள் நடவு செய்து பசுமையாக மாற்றலாம். இந்த ஆண்டு வருகின்ற ஆண்டில் இந்த பள்ளியை பசுமை பள்ளி திட்டத்தில் சேர்த்து 20 லட்சம் ரூபாய் இந்த பள்ளியுடைய வளர்ச்சிக்காக வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வேன் என்பதையும் தெரிவித்து, அது இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக அந்த நிதி வந்து சேரும். அதையும் நீங்கள் பயன்படுத்தி இந்த பள்ளியை மிகச்சிறந்த பள்ளியாக மாற்ற வேண்டும். நிறைய எந்த பள்ளிகளும் இல்லாத அளவுக்கு பெற்றோர்கள் இங்கே வந்திருக்காங்க. இங்கே நம் பிள்ளைகளுக்கான இந்த விழாவில் நாம் பங்கேற்க வேண்டும். நம் பிள்ளைகளுடைய கல்வியை நாம் கண்காணிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களா 100 நாள் வேலையிலிருந்து வந்திருக்கீங்களா? சரி, மாற்றி கொண்டாந்து தலைவர் உட்கார வச்சுட்டேன். அது இருந்தாலும் நம்ம பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் படிக்கணும், கல்வி முக்கியம். அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என கேட்டு, மாணவ செல்வங்கள் இன்றைக்கு ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அந்த நாட்டினுடைய கல்வியால் தான் அளவிடப்படுகிறது. அந்த அடிப்படையில் கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு இருக்கிறது. நம் தொகுதியில் இருக்கின்ற பூவற்றக்குடி பகுதியில் இருக்கின்ற ஊராட்சி இருக்கின்ற அருகிலிருந்து ஊராட்சியில் படிக்கக்கூடிய 3-4 ஊராட்சியிலிருந்து இங்கே படிக்கிறார்கள். பெரியாலூராக இருக்கட்டும், இங்கே இருக்கின்ற ஆவணத்தங்கோட்டையாக இருக்கட்டும், ராஜேந்திரபுரம், திருநாவலூர், இப்படி 4-5 ஊராட்சிகளிலிருந்து மாணவ செல்வங்கள் படிக்கக்கூடிய இந்த பள்ளியை இன்னும் மிக சிறப்பாக நீங்கள் மாணவ செல்வங்களை வழிநடத்த வேண்டும். அவர்கள் உயர்கல்வி பெற்று
ப்ளஸ் டூ இல்லை, 10th மட்டும்தான் இருக்குது.
+2 ஸ்ட்ரென்த் இல்லையா? 100 இல்லையா? எவ்வளோ இருக்கு? 100 பேர் வேணும். சரி, பார்ப்போம். இன்னொரு ஸ்கூல் எது? காம்பவுண்ட் வால் கட்டிடலாம். இன்னொரு ஸ்கூல் எந்த ஸ்கூலு? அங்கேருந்து வர சிரமம். அவங்க எங்கே இருக்கிறாங்க? கீரமங்கலம் அவங்களுக்கு பக்கம், இங்கேருந்து இங்கே வர சிரமம். தாந்தாண்டியா? தாந்தாண்டியில் சென்டர் இருக்கு. பக்கமாக இருக்கணும் உங்களுக்கு, அதான் முக்கியம். சரி, விசாரிச்சு சொல்லுங்க. சரி பாப்போம். இல்லாட்டி 100 ஆக்கிருங்க, சென்டர் வாங்கி கொடுத்துருங்க. சரி, இருந்தாலும் முயற்சி செய்வோம். இந்த ஆண்டு +2 படிக்கின்ற மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு தேர்வு மையம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்து இந்த விழாவின் மூலமாக மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதுக்கு எல்லாமே மூணு பாடம் நாலு பாடம். காமர்ஸ். டென்த்தில் சயின்ஸில் மட்டும் நாலு.
கூட பரவாயில்ல.
80.